பிரியமானவர்களே, நம்முடைய இருதயத்தில் இருக்க பாரங்கள் எல்லாமே அழுக்கை போக்குகின்ற ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கின்ற இந்த வசனத்தை தினமும் வாசித்து நாம் நேசிப்போம். பிரியமானவர்களே, சங்கீதம் பத்தொன்பது ஏழிலே கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியாக்குகிறதுமாய் இருக்கிறது. ஒரு பேதை, ஒண்ணுமே தெரியாத ஃபூல் அப்படின்னு சொன்னா கூட உலகத்துல கர்த்தருடைய வேதத்தை படிக்க படிக்க அது அவனை ஒரு ஞானியாக்குகின்றது. ஒண்ணுமே தெரியாதவனை ஒரு ஞானமா ஞானமுள்ளவனாக உட்கார வைக்கின்றது. ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதா இருக்கிறது. சரீரத்திலே இந்த ஆத்துமா எங்க இருக்குன்னா யாருக்கும் தெரியாது. ஆனா பல நேரங்கள்ல நாம பேசுறத போலவே உள்ள இருந்து ஒரு சவுண்ட் வந்துட்டே இருக்கும். இப்படி ஆயிடுச்சு, இது இப்படி ஆயிடுச்சு. அது என்ன ஆகும்னா, விடாய்த்த ஆத்துமாவா நாம சோர்ந்து போக, தூக்கம் இருக்காம சோர்ந்து போய் அது நம்முடைய சரீரத்தை பலவீனப்படுத்தி, நல்லா தூங்கி எழுந்திருப்பாங்க, ஆனா பலவீனமா இருக்கும். ஏனங்க அப்படின்னா, தூங்கி எழுந்தேன் ஆனா ரொம்ப யோசனையாவே இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதா இருக்கிறது. ஒரு வீட்டுல ஒரு தாத்தா இப்படி பைபிள் படிச்சுட்டே இருந்தாரு. பேரப்பிள்ளை என்ன வந்தா வந்து, என்ன தாத்தா எப்ப பார்த்தாலும் பைபிள் படிச்சுட்டு இருக்கீங்க, இதுல என்ன தெரியும் உங்களுக்கு அப்படின்னு கேட்டான். அவர் அப்படியே சிரிச்சுட்டு திரும்ப படிச்சார். இப்படி படிக்கிறதுனால என்ன பலன் தாத்தா அப்படின்னு கேட்டபோது, சரி நீ போயிட்டு அங்க ஒரு கூடை இருக்கு, அந்த கூடையில கறி எல்லாம் இருக்கு, இந்த பாய்லர்லாம் போடுவாங்க பாருங்க, கருப்பா இருக்கும், அந்த கறி எல்லாம் இருக்கு, அந்த கறியை எடுத்து நீ கூடையில இருந்து எடுத்துட்டு அந்த கூடையில இருக்கு தண்ணி பிடிச்சி அந்த பூச்செடிகளுக்கெல்லாம் ஊத்திட்டு வந்துரு, அப்படி அது கூட தாத்தா படிச்சு முடிச்சிருவேன் அப்படின்னு சொன்னாராம். சரி தாத்தா அப்படின்ட்டு அவன் என்ன பண்ணா, ஓடி போய் அந்த கூடையில இருக்க கறியெல்லாம் எடுத்துட்டு அந்த கூடையில தண்ணியை பிடிக்கிறான். போய் ஊத்துறதுக்குள்ள தண்ணியெல்லாம் ஊத்துது. அவன் அப்படியே ஒரு பத்து முறை ட்ரை பண்ணிட்டு, தாத்தா போங்க தாத்தா என்னால ஊத்தவே முடியல அப்படின்னு சொன்னாராம். அப்போ தாத்தா சொன்னாராம் பேரன் இடத்துல, அந்த கூடையை கொஞ்சம் கொண்டு வா அப்படின்னு சொன்னாராம். அந்த கூடையை கொண்டு வந்தா, முன்ன இந்த கூடை எப்படி இருந்தது? கருப்பா இருந்தது தாத்தா, இப்ப பாரு எப்படி இருக்கு, வெள்ளையா இருக்கு, அதுல இருக்க ஓட்டையெல்லாம் கூட நல்லா தெரியுது தாத்தா. இப்படிதான் நம்ம இதயமும் கூட இருக்கு, கருப்பா பாவ கரைகள் குற்றங்கள் இதெல்லாம் இருக்கும். ஆனா இந்த ஜீவ தண்ணீர்னால டெய்லி நம்ம வாசிக்க வாசிக்க இவ்வளவு கிளீன் ஆயிடும் அப்படின்னு சொன்னாராம். பிரியமானவர்களே, நம்முடைய இருதயத்தில் இருக்க பாரங்கள் எல்லாமே அழுக்கை போக்குகின்ற ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கின்ற இந்த வசனத்தை தினமும் வாசித்து நாம் நேசிப்போம். தலைகளை தாழ்த்தி தலையில் ஆண்டவரிடத்தில் நம்மை ஒப்புக் கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதும் பேதையை ஞானியாக்குகிறதுமாய் இருக்கின்ற இந்த வசனங்கள் எங்கள் கால்களுக்கு தீபமாகவும் எங்களுக்கு பாதைக்கு வெளிச்சமாகவும் இருக்க கர்த்தர் கிருபை பாராட்டும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.